ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா போன வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். இந்த வீடியோவில் ஒரு குட்டியாக vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டெய்லியுமே தீபம் ஏற்றி சாமி கும்பிடுவேன்னு கேட்டால் இல்லை, என்னால் முடிஞ்ச அன்னைக்கு மட்டும் நான் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு அப்படியே வந்து சமையல் செஞ்சுருவேன். நான்வெஜ் சமைக்கிற அன்னைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி சாமி கும்பிட்றதில்ல, அப்படியே வந்து சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஆனால் தினமும் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை வந்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் என்னோடய சமையல் வந்து என்றைக்குமே ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சாதம் வச்சுருக்கேன். அரிசி கழுவி போட்டிருக்கேன், நல்லா கொதிக்கணும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன். இன்றைக்கி சாம்பார் வந்து மங்களூர் வெள்ளரிக்காய் சாம்பார் தான். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் காலியாகிருக்க ஐட்டம்லாம் எடுத்து ஃபில்லப் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். சாதமும் வந்து கொதிச்சிருச்சு. குக்கரை வந்து இப்போ வந்து மூடி போட்டு மூடிட வேண்டியதான். வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்தாச்சு. காய் மட்டும் லாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கிட்டால் போதும். காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேவும் நான் சமைச்சிக்கிட்டேவும் வந்து பார்த்திங்கன்னா காலியாக இருக்க ஐட்டம் எல்லாம் அதை அந்த பாக்ஸில் வந்து போட்டு வைக்கிறேன். நான் சமையல் செஞ்சுக்கிட்டே இந்த வேலையும் நான் முடிச்சிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் டைமும் சேவ் ஆகும். நான் கரெக்டாக எந்த பொருள் காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தும் வச்சுருவேன். அதனால அந்த டைமில் வந்து போட்டுக்குவேன். நம்ம இதை கழுவி எடுத்து காய வச்சு அப்புறம் போடணுன்னா மறந்துடுவோம். ஏன்னா இப்போ மழை டைமாக இருக்கிறதுனால இதை கழுவி காய வைக்கவும் முடியாது, அவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்கு. மழை டைம் அப்படிங்கிறதுனால குழந்தைங்களுக்கும் இன்றைக்கி ஸ்கூல் லீவு தான். சமையல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்பளமும் பொரித்து வச்சுட்டேன். சாம்பாருக்கு மோர் வத்தல் கடிச்சிக்கிட்டு சாப்பிடும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நான் மழை அப்படிங்கிறதுனால ஒரு வாரமாக குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நான் இந்த வீடியோ எடுக்கிற அன்னையிலேருந்து தான் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து லீவ் விட்டாங்க. திங்கக்கிழமை மட்டும்தான் ஸ்கூல் போயிட்டு வந்திருந்தாங்க. ஒரு வாரம் வந்து ஃபுல்லாகவே லீவு தான். அப்புறம் கொஞ்சம் காய்கறி வண்டி வந்திருந்ததா, காய்கறி வண்டியில் இந்த சொரக்காயும் தக்காளியும் மட்டும்தான் இன்றைக்கி நான் வந்து வாங்கியிருந்தேன். நாளைக்கு வந்து ஏதாவது பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி, குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதுனால நான்வெஜ் ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சமையல் முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனையும் நான் நீட் பண்ணி வச்சுட்டேன். வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், அப்புறம் சாம்பார். இந்த குட்டி குட்டி அப்பளம் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் பொரித்து வச்சுருக்கேன். இது எனக்காக மோர் வத்தல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் இதுவும் வந்து செஞ்சாச்சு. சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு போய் ஹாலில் வச்சு எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா இந்த மழைக்கு அதுக்கும் மத்தியானம் நல்லா சூடாக சமைச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது.
உங்கள் ஊர்லலாம் மழைக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லி கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் ஹஸ்பண்ட் வரும்போது அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதுனால. அப்படியே அந்த ஸ்நாக்ஸும் சாப்பிட்டுக்கிட்டேவும் மத்தியானம் லஞ்சும் வந்து முடிச்சாச்சு. அதிகமாக மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து காய போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. நான் ஆல்ரெடி காய போட்ட துணி வந்து எதுவுமே காயலை, இருந்தாலும் வீட்டுக்குள்ளே 2 கயிறு வச்சு காய போட்டுட்ருக்கேன். துவைச்ச துணி வாஷிங் மிஷினுக்குள்ளே அப்படியே இருக்குது. இது வந்து துவைச்சி முடிஞ்சிருச்சு. இன்னும் துவைக்க வேண்டிய துணியும் இருக்குது. அந்த பக்கமும் மழை பெஞ்சிட்ருக்கனால கையில் உட்காந்து துவைக்க முடியாது. ஏன்னா எப்போ மழை வருதுன்னே தெரியல, திடீர் திடீர்னு மழை வருது. யூனிஃபார்ம்லாம் அப்படியே தான் இருக்குது. ஸ்கூல் லீவ் அப்படிங்கிறதுனால மழை இல்லாத டைம் பார்த்து துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். துணி நான் கொஞ்சம் கொஞ்சம் மேலே மேலே தான் காய போட்டிருக்கேன், ஏன்னா இடம் இல்லை அப்படிங்கிறதுனால. நான் மீஷோவில் வந்து ஸ்டாண்ட் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். அது வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸில் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மழை காலத்தில் துணி காய போடுறதுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த துணியெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் எடுத்து காய போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் ரெடி ஆகிட்டு ஒரு 6 மணிக்கிட்ட அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால சாயந்தரம் வந்து தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. வாசலில் வெளியே வைக்க வேண்டிய விளக்கு வந்து இன்றைக்கி வந்து பூஜை ரூமுக்கு முன்னாடியே வந்து வச்சு ஏற்றிருக்கேன். ஏன்னா வெளியே மழை அப்படிங்கிறதுனால வெளியே வந்து வைக்க முடியாது. நார்மலாக பூஜை ரூமுக்குள்ளே எப்பயும் வைக்கிற மாதிரி விளக்கு வச்சு எப்பயும் போல் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டு அப்படியே வந்து சாயந்தரம் ஸ்நாக்ஸ் வந்து வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க கடையிலேருந்து தான். அதையும் சாப்பிட்டு இன்றைக்கி டே எங்களுக்கு வந்து இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம mahisamayalvlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.